Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி சோளத்தில் பஞ்சு மாதிரி சாஃப்டான டேஸ்டியான இனிப்பு அப்பம் செய்ய போகிறோம். இந்த அப்பம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு சோளம் எடுத்துக்கலாம். இதோட ஒரு கப்பு புழுங்கல் அரிசி சேர்த்துட்டு உளுந்தம்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாலு தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இப்போ சோளம் அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதோடு சேர்த்து அரைக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கட் பண்ணின தேங்காய், நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேன். அடுத்து உருண்டை வெல்லம், சின்ன உருண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். இது உடச்சோம்னா ஒரு கப் அளவுக்கு வரும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கிரைண்டர்லேயோ மிக்சியிலையோ அரிசி, தேங்காய், ஏலக்காய் இதை மட்டும் சேர்த்து அரைச்சிட்டு வலிக்க போகிற சமயத்தில் இந்த வெல்லம் உடச்ச வெல்லத்தை சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் அரைச்சிட்டோம்னா போதும். இப்போ அப்பத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வில் இருப்பு சட்டியை வச்சு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இந்த எண்ணெய் சரியான சூட்டில் இருக்கிறப்ப ஒவ்வொரு கரண்டி மாவாக விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சரியான சூட்டில் இருக்குது. இதில் ஒரு கரண்டி மாவை எடுத்து விட்டுக்கலாம். இந்த அப்பம் இந்த மாதிரி வெந்து வர்றப்ப இந்த எண்ணெயை மேலே ஸ்ப்ளாஷ் பண்ணி விட்டோம்னா நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அப்பம் நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரி ஒவ்வொரு கரண்டி மாவாக விட்டுக்கலாம். நாம் ரெண்டு மூணாக விட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் ஒவ்வொரு கரண்டி மாவாக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெயை மேலே தெளித்து விட்டுட்டு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இந்த சோள அப்பம் நாம் அரிசியில் செய்கிற அப்பத்தை விடவும் நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இனிப்பு சோள அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், உள்ளுக்குள்ளே பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.